காகமும் நரியும். வெற்று புகழ்ச்சியில் ஏமாந்த காகம். ஒரு சின்ன கிராமத்தில் பாட்டி ஒரு நாள் ரொம்ப சுவையாக வடையை சுட்டுக் கொண்டு இருந்தாள். வாசனை ஊருக்கே பரவியது. அந்த நேரத்தில் ஒரு காக்கை அதன் கிளையில் அமர்ந்தபடியே அந்த வாடையின் வாசனையைக் கண்டு கொண்டது. அந்தக் காக்கை தன்னைக் காணாமல் பாட்டியின் கடைசி வடையை தூக்கிச் சென்றது. அது ஒரு மரக்கிளையில் அமர்ந்து அதை சாப்பிடப் போனது. அப்படி இருக்கும்போது ஒரு நரி அங்கே வந்தது. நரிக்கு வடை ரொம்பவே பிடிக்கும். ஆனால் காகத்தின் கையில் இருப்பதைக் கண்டதும் ஒரு யோசனை செய்தது. நரி புன்னகையுடன் கூறியது, ஆஹா, என் வாழ்நாளில் பார்த்த சிறந்த குரல் கொண்ட காகம் நீதான். ஒரு கீச்சு கேட்டாலே போதும், என் மனம் மகிழ்ந்துவிடும். அதைக் கேட்ட காகம் மயங்கிவிட்டது. அப்படியா என்று சொல்லி கா கா எனக் கத்தியது. அந்த குரலோடு வடையும் கீழே விழுந்தது. நரி வடையை வேகமாக கவ்விக் கொண்டு ஓடியது. காகம் தனது புகழ்ச்சி ஆசையால் ஏமாந்ததையும் அதன் விளைவாக வடை இழந்ததையும் நினைத்து சோகமுடன் வருந்தியது. கதை சொல்லும் பாடம்: பொய் புகழுக்கு மயங்கிவிட்டால் நம்மிடம் உள்ளதையும் இழக்க நேரிடும். அறிவும் அமைதியுமே நம்மை காப்பாற்றும். குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதா? இதுபோல இன்னும் நிறைய அழகான கதைகள் பார்க்க நம்ம Brainy Kids Story Time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.